வணக்கம். நாம வாழ்ற இந்த உலகத்துல ஒரே குழப்பமா இருக்கு இல்லையா? இதுக்கு நடுவுல மன அமைதியோட இருக்கிறது எப்படி? ரொம்ப ஆழமான இந்த கேள்விக்கு ஒரு எளிமையான கதை மூலமா இன்னைக்கு பதில் தேட போறோம்.
சரி, வாங்க ஆரம்பிக்கலாம். முதல்ல ஒரு மல்யுத்த வீரனோட கதையிலிருந்து தொடங்குவோம். அவனோட வாழ்க்கை ஒரு முடிவே இல்லாத ஒரு சுழற்சி மாதிரி. ஜெயிச்சா தலகணம், தோத்துட்டா விரக்தி. அவனோட சந்தோஷம் கடைசியா அவன் ஆடின போட்டியோட முடிவை பொறுத்து தான் இருந்துச்சு.
இதுதான் அவனோட பிரச்சனை. ஆனா யோசிச்சு பார்த்தா இது நம்ம எல்லாருக்குமே இருக்கிற ஒரு பொதுவான பிரச்சனை தான் இல்லையா? நம்மளோட உணர்வுகளோடயே நம்ம தினம் தினம் ஒரு பெரிய போராட்டத்தை நடத்திட்டு இருக்கோம். இந்த போராட்டத்திலிருந்து வெளியே வாரத்துக்கு ஒரு வழி தேடி அந்த மல்யுத்த வீரன் ஒரு குரு கிட்ட போறான். இது நம்மள ஒரு முக்கியமான ரொம்ப பழமையான ஒரு புதிருக்கு கூட்டிட்டு போகுது. அதாவது நம்மளோட உண்மையான நான் யார் அப்படிங்கிற கேள்விக்கு.
பொதுவா நாம என்ன நினைக்கிறோம்? நம்ம கண்ணு, காது, மூக்கு, நம்மளோட ஐம்புலன்கள் தான் இந்த உலகத்தை நாம புரிஞ்சிக்க உதவுதுன்னு நினைக்கிறோம்.
அதே மாதிரி நம்ம மனசுதான் சந்தோஷம், துக்கம்னு எல்லா உணர்ச்சிகளையும் எண்ணங்களையும் புரிஞ்சுக்குது.
ஆனா இங்கேதான் ஒரு சிக்கலே வருது. ஆன்மீக நூல்கள் என்ன சொல்லுதுன்னா, நம்மளோட ஆழமான ஒரு பகுதியான ஆன்மாவ இந்த கண்களால பார்க்கவோ மனசால புரிஞ்சுக்கவோ முடியாதுன்னு அடிச்சு சொல்லுது.
இது ஒரு பெரிய முரண்பாட்டை உருவாக்குது இல்லையா? ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிற கருவிகளே இங்க வேலை செய்யாதுன்னா நம்மளோட உண்மையான சுரூபத்தை நம்ம எப்படிதான் தெரிஞ்சுக்கிறது?
இதுக்கு அந்த காலத்துல கிடைச்ச பதில் கேள்வியை விட இன்னும் குழப்பமா இருந்துச்சு. இது எப்படி இருக்குன்னா, கும்முருட்டா இருக்கிற ஒரு ரூம்ல நின்னுட்டு லைட் சுவிட்ச கண்டுபிடிக்கணுமா, முதல்ல லைட்ட ஆன் பண்ணு அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கு.
இந்த புதிரை அவிழ்க்கணும்னா நாம உண்மைன்னு எதை நினைச்சிட்டு இருக்கோமோ அந்த பார்வையே மாத்தணும். வாங்க, அது எப்படின்னு பார்க்கலாம்.
இங்க ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, நாம வெளி உலகத்தை நேரடியா அனுபவிக்கிறதே இல்ல. நீங்க ஒரு மரத்தை பார்க்கும்போது உண்மையில அந்த மரத்தோட பிம்பம் உங்க கண்ணுல படுறத தான் உணர்றீங்க. ஒரு பறவையோட பாட்டை கேக்கும்போது அந்த சத்தத்தோட அதிர்வும் உங்க காதுல ஏற்படுறது தான் உணர்றீங்க. அதாவது வெளியே நடக்கிற எல்லாத்துக்கும் நம்ம உடம்புக்குள்ள ஏற்படுற உணர்வுகளை மட்டும்தான் நாம அனுபவிக்கிறோம்.
எல்லாத்தையும் அனுபவிக்கிற இந்த ஒரு அடிப்படை விழிப்புணர்வு இருக்கு இல்லையா, அதத்தான் பிரக்ஞா அல்லது தூய உணர்வுன்னு சொல்றாங்க. இதுதான் நம்மள பார்க்க வைக்கிற ஒலி, கேட்க வைக்கிற மௌனம், நம்மளோட உயிர் சக்தியே அதுதான்னு சொல்லலாம்.
இப்போதான் இந்த கதையில ஒரு சுவாரஸ்யமான திருப்பமே வருது. அந்த குரு மல்யுத்த வீரனுக்கு இது எப்படி விளக்குனாருன்னு தெரியுமா? அவர் பெருசா எந்த சொற்பொழிவும் ஆற்றல, ஆனா ஒரு விசித்திரமான அறிவுரைய கொடுத்தாரு.
என்னடா இதுன்னு குழப்பத்தோட அந்த மல்யுத்த வீரனும் குரு சொன்ன மாதிரியே செஞ்சான். ஒவ்வொரு நாளும் அந்த சரவைக்காரனோட கழுதைய கவனிக்க ஆரம்பிச்சான்.
அவன் என்ன பார்த்தானா, அந்த கழுத காலையில கனமான அழுக்கு துணி மூட்டைய, அதாவது ஒரு கெட்ட சுமைய சுமந்துட்டு போகுது. சாயங்காலம் லேசான சுத்தமான துணி மூட்டைய, அதாவது ஒரு நல்ல சுமைய சுமந்துட்டு வருது. ஆனா அந்த கழுதைய பொறுத்த வரைக்கும் ரெண்டுத்துக்கும் எந்த வித்தியாசமுமே இல்ல. பாரபட்சம் பார்க்காம அமைதியா தான் வேலையை செஞ்சுட்டு இருந்துச்சு.
இதுதான் சமநிலைங்கிற ஒரு அற்புதமான விஷயத்தை நமக்கு புரிய வைக்குது. அந்த கழுத தான் மேல இருக்கிற சுமை நல்லதா கெட்டதான்னு எந்த தீர்ப்பும் சொல்லாம அத சுமக்கிற வேலைய மட்டும் செஞ்சுது.
அப்ப குரு விளக்கினாரு, நம்ம உணர்வுகளும் அந்த சலவை துணி மாதிரி தான். சந்தோஷம், துக்கம், கோபம் இது எல்லாமே வெறும் அனுபவங்கள். அதுல நல்லது கெட்டதுன்னு எதுவுமே இல்ல. நம்ம எப்போ அதுக்கு நல்ல உணர்வு கெட்ட உணர்வுன்னு பேர் வைக்கிறோமோ அப்போதான் பிரச்சனையே ஆரம்பிக்குது.
இப்படி நம்ம உணர்வுகளுக்கு எதிரா நாம மனசுக்குள்ளேயே நடத்துற இந்த சண்டை இருக்கு இல்லையா, இதுக்கு பேர் தான் மாய. நம்மளோட துன்பத்துக்கு காரணமே இந்த மாயதானே தவிர நம்ம உணர்வுகள் இல்ல.
சரி, இதெல்லாம் கேட்டாச்சு. அப்போ நாம எதுவுமே செய்யாம சும்மா இருக்கணுமா? நிச்சயமா இல்ல. இது ரெண்டு அலகு உலகங்கள்ல ரெண்டு அலகு விதிமுறைகளோட எப்படி செயல்படுறதுன்னு கத்துக்கிறத பத்தினது.
அதாவது வெளி உலகத்துல நீங்க ஒரு மல்யுத்த வீரனா இருங்க, திட்டமிடுங்க, கஷ்டப்பட்டு உழைங்க, உங்க இலக்குகளை அடைய பாடுபடுங்க. ஆனா உங்க மனசுக்குள்ள அந்த கழுத மாதிரி இருங்க. வர்ற எல்லா உணர்வுகளையும் சண்டை போடாம அது போக்கிலே வரவும் போகவும் விடுங்க.
உண்மையான ஞானம்னா என்ன தெரியுமா? மனசுக்குள்ள நடக்கிற போற கைவிடுறதுதான். அப்போதான் வெளி உலகத்துல நடக்கிற போர்கள்ல ஜெயிக்கிறதுக்கு உங்களுக்கு சக்தி கிடைக்கும். இந்த பழங்கால கதை நம்மளோட இன்றைய நவீன வாழ்க்கைக்கு ஒரு அருமையான வழிகாட்டுதலை கொடுக்குது.
சோ ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, மனசுக்குள்ள நடக்கிற போரை ஜெயிக்கிறதுல அமைதி இல்ல, அந்த போரை நிறுத்துறதுல தான் இருக்கு. துக்கம் வராம இருக்கிறது அமைதி இல்ல, துக்கம் வந்தாலும் அதை ஏத்துக்கிறது தான் உண்மையான அமைதி.
இந்த கதையோட சாராம்சம் இதுதான். இப்போ உங்களுக்கான ஒரு கடைசி கேள்வி. உங்க வாழ்க்கையில நீங்க எங்க மல்யுத்த வீரனா இருக்கணும், எங்க கழுதையா இருக்கணும்? இந்த சமநிலைய பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.